கார்த்திகை தீபத்தன்று எப்படி விளக்கு ஏற்றணும்? ஒரே ஒரு வீடியோவில் பார்க்கலாமுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி கார்த்திகை தீபம் வருதுங்க. நம்ம வீட்லேயும் அந்த நாளில் தீபம் ஏற்றி சுவாமியை வந்துட்டு வழிபடுறது மிக பெருசாக கருதப்படுது. ஆனால் அந்த நாளில் நம்ம சில தவறுகளை செய்யக்கூடாது. சரியான முறையில் தீபம் ஏற்றினாலே வீட்டில் நல்லவ சரியாக நடக்க ஆரம்பிக்குங்க. விளக்கு எப்படி ஏற்றணும்? முதல்ல பூஜை அறையில் ஏற்றக்கூடாது. சாதாரண நாளில் நம்ம எப்பவுமே பூஜை அறையில் தான் விளக்கு ஏற்றுவோம். ஆனால் கார்த்திகை தீபத்தன்று அது தவறுங்க. மாலை 5 மணி முதல் 5:30 வரை வீட்டு வாசல், மாடிப்படி, நுழைவாயில் எல்லாத்துலேயும் தீபம் ஏற்றணும். விளக்கு ஒளியோட தெய்வங்களை வீட்டுக்குள்ளே அழைக்கிற அர்த்தத்துக்காக தாங்க இது. அதன் பிறகுதான் பூஜை அறையில் தீபம் ஏற்றணும். பூஜை அறையில் ஏற்றுறத 5 நெய் தீபமாக ஏற்றுனீங்கன்னா அது ரொம்ப பெரிய புண்ணியம்னு எழுதியிருக்காங்க. அந்த 5 ஜோதி ஒளியும் உங்கள் வீட்டுக்கே அருணாச்சலேஸ்வரன் அனுகிரகம் வர வைக்கும்.